வணக்கம் கடகராசி நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டுக்கான கடகராசியை பற்றி தான். கடகராசி அப்படின்னு சொன்னாலே எல்லாத்த விட ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கூடவே நம்ம அம்மன் Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். 2026ஆம் ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்ப உணர்ச்சியோடு இயங்குற வருஷமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கே மனசு பாதிக்கப்படலாம். அதே நேரம் சின்ன சந்தோஷத்துக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக அடைவீங்க. இந்த வருஷம் முழுக்க மனம் தான் முக்கியம்னு வகிக்க போகுது. மனசை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை சீராக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத கவலை உங்களை சோர்வடைய வைக்கும். வருஷ ஆரம்பத்திலேயே குடும்ப விஷயங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே பொறுப்பு அதிகரிக்கும். அம்மா, அப்பா, மூத்தவர்கள் உடல்நிலை பற்றி கவலை வரலாம். அவங்களுக்காக நேரமும் செலவும் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. ஆனால் இது எல்லாமே மனசுக்கு பாரமாக இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு நிறைவான உணர்ச்சியை கொடுக்கும். குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுற மனசு இந்த வருஷம் அதிகமாகவே உங்களுக்கு வெளிப்படும். வேலை பார்க்குற கடகராசிக்காரங்களுக்கு 2026ஆம் ஆண்டு கொஞ்சம் மெதுவான வளர்ச்சியோட தொடங்கும். உடனே பெரிய முன்னேற்றம் தெரியலைனாலுமே கவலைப்பட வேண்டாம். உங்கள் உழைப்பு வீணாக போகாது. மேலதிகாரிகள் உங்களை கவனிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. வருஷ நடுப்பகுதிக்கு பிறகு தான் உங்களுக்கு மதிப்பு, பொறுப்பு, பாராட்டு இது எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். சில கடக ராசிக்காரங்களுக்கு வேலை மாற்றம் பற்றிய எண்ணம் வரும். பழைய வேலையில் மனசுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவசரமாக முடிவெடுக்காமல் நல்லா யோசித்து எடுத்த முடிவு தான் நல்ல பலனை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு வரும். சின்ன வேலையாக இருந்தாலுமே அதை தாழ்வாக நினைக்காம பிடிச்சிக்கிட்டா அதே இடத்துல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்குன்னு பார்க்கும்பொழுது இந்த வருஷம் பாதுகாப்பான முடிவுகள் எடுக்கணும். பெரிய ரிஸ்க் எடுக்கும்போது என்ன வந்தாலுமே குடும்ப நிலைகளை நினச்சி கட்டுப்படுத்த வேண்டிய நேரமாக இருக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் மூலமாக லாபம் வரும். புதிய முயற்சிகள் மெதுவாக வெற்றியை தரும். கணக்கு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன அலட்சியமும் இழப்புக்கு காரணமாக இருக்கும். பண விஷயத்தில் கடகராசிக்காரங்களுக்கு 2026இல் செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பம், வீடு, குழந்தைகள் இதுக்காக செலவு போகும். பணம் வந்தாலும் கையில் தங்குற மாதிரி இருக்காது. ஆனால் வருஷம் முடிவுக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். சேமிப்பு பண்ணணும்னு நினச்ச ஆரம்பித்தா எதிர்காலத்துக்கு நல்லது. காதல் வாழ்க்கையில் இந்த ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு ஆழமான உணர்ச்சிகள் இருக்கும். உண்மையான பாசம், அக்கறை இது எல்லாமே வெளிப்படும். ஆனால் அதே நேரம் அதிக எதிர்பார்ப்பு காரணமாக ஏமாற்றமும் வரலாம். காதலர்கள் மேலே முழு நம்பிக்கை இல்லைன்னா சந்தேகம் மனசை கெடுக்கும். பேசி தீர்க்காம உள்ளுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிட்டா உறவு சிக்கலாகும். திருமணமானவங்களுக்கு வாழ்க்கை துணையோட உறவு இந்த வருஷம் நெருக்கமாக இருக்கும்.
சில சின்ன சண்டைகள் வந்தாலுமே அது நீண்ட நேரம் நீடிக்காது. குடும்ப பொறுப்பு காரணமாக வாழ்க்கை துணை கொஞ்சம் பதற்றமாக இருக்கலாம். புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போனால் குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சில பேருக்கு குழந்தை சம்பந்தமான நல்ல செய்திகள் கிடைக்கும். உறவினர்கள் விஷயத்தில் இந்த ஆண்டு கலவையான அனுபவம். சிலர் உங்களை முழுமையாக ஆதரிப்பாங்க, சிலர் பேசாமல் விலகி போவாங்க. எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியும்னு நினச்சி மனசை கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். உங்கள் மனசு அமைதி தான் முக்கியம். உடல் நலம் அப்படிங்கிற விஷயத்தில் கடகராசிக்காரங்களுக்கு வயிறு, செரிமானம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வரலாம். மனசை அதிகமாக கவலைப்பட்டால் உடம்பு உடனே எதிர்வினை காட்டும். நேரத்துக்கு சாப்பிட்றது, மனசை லேசாக வைக்கிறது ரொம்ப அவசியம். தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஆன்மீக விஷயத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். கோயிலுக்கு போகிறது, வழிபாடு, மௌனம் இது எல்லாமே மனசுக்கு ஆறுதலை கொடுக்கும். சிலர் பழைய நினைவுகளில் இருந்து வெளிவர முடியாமல் தவிப்பீங்க. ஆனால் காலம் போக போக அது உங்களுக்கு சரியாக அமையும். நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா மனசு தைரியம் பெறும். பயணம் இந்த வருஷம் அதிகமாக இருக்காது. ஆனால் குடும்பத்துக்காக போகும் பயணம் மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். தண்ணீர் சம்பந்தமான இடங்களில் உங்களுக்கு அமைதி தரும். மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு மன வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருஷமாக தான் இருக்கும். எல்லாமே உடனே கிடைக்கலினாலும் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் அது வலிமையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். பொறுமை, அன்பு, நம்பிக்கை இந்த மூன்றுமே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பாதையை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கும். 2026 வருஷத்தில் கடகராசிக்காரங்களுக்கு பழைய விஷயங்கள் மீண்டும் நினைவுக்கு வர மாதிரி சூழ்நிலைகள் வரும். முன்னாடி நடந்த சில சம்பவங்கள், உறவுகளில் ஏற்பட்ட காயங்கள், மனசில் ஒதுக்கி வச்ச நினைவுகள் எல்லாமே திடீர்னு மேலெழுந்து வரலாம். இதை பார்த்து மனசு சோர்ந்து போயிடாதீங்க. இந்த நினைவுகள் வர்றது உங்களை தாழ்த்துறதுக்காக கிடையாது, உங்களை உள்ளுக்குள்ளேயே பலமாக மாற்றுறதுக்காகத்தான். பழையதை விட்டுட்டு முன்னாடி போக கற்றுக்கிட்டா இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வீடு, நிலம், சொத்து சம்மந்தமான விஷயங்களில் இந்த ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு முக்கியமாக இருக்கும். சில பேருக்கு வீடு வாங்குற முயற்சி நடக்கும். சிலருக்கு பழைய சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு சொந்த விஷயமா மன வருத்தம் வந்தால் நீங்கள் நடுவில் சமாதானம் செய்கிற நிலை வரும். வார்த்தையை நிதானமாக பயன்படுத்துனீங்கன்னா பிரச்சனை பெருசாகாது. வேலை செய்கிற இடத்துல இந்த வருஷம் உங்கள் பொறுப்பு அதிகரிக்கும். நீ தான் பார்த்துக்கோன்னு சொல்லி வேலை மேலே வேலை போடுவாங்க. அதனால் உடல் சோர்வு வரும். ஆனால் அதே நேரம் உங்கள் திறமையும் வெளிப்படும். சில பேருக்கு பதவி உயர்வு கிடைக்காம போனாலும் மரியாதை கூடும். பொறுமையோடு இருந்தால் சரியான நேரத்தில் நல்ல மாற்றம் வரும். தொழில் செய்கிற கடகராசிக்காரங்களுக்கு பழைய வாடிக்கையாளர்கள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கும். புதிய நபர்களோட பழகும் பொழுது கவனம் கண்டிப்பாக இருக்கணும். வாய்ப்புன்னு நம்பி ஏமாறுற சூழ்நிலையும் வரலாம். அதனால் எழுதிட்டா உறுதி, தெளிவான பேச்சு இதெல்லாம் இருந்தால் தான் பாதுகாப்பு. சிறிய முதலீடு நல்ல பலன் தரும், பெரிய ஆபத்து வேண்டாம். பண விஷயத்தில் இந்த வருஷம் கஷ்டம் வராது, ஆனால் தங்காது. கையில் வந்த பணம் உடனே செலவாயிரும். வீட்டுக்கு செலவு, மருத்துவ செலவு, குழந்தைகள் செலவு எல்லாமே அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதனால் மனசு பதற்றம் இல்லாமல் கேட்டுக்கோங்க.
ஆனால் வருஷம் போக போக வருமானம் சீராகவும் சேமிக்கணும்னு நினச்சி ஒரு பழக்கத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அது பெரிய நிம்மதியை உங்களுக்கு கொடுக்கும். காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு உணர்ச்சி அதிகமாக இருக்குது. காதலர்கிட்ட ரொம்ப அன்பாக இருப்பீங்க. அதே நேரம் சிறிய அலட்சியத்துக்காக மனசு உடைஞ்சு போயிடுவீங்க. தேவையில்லாத சந்தேகம் காதல் உறவுக்கு தீங்கு. பேசாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்காம மெதுவாக பேசி தீர்த்தா உறவு வலுவாகும். திருமணமானவங்களுக்கு வாழ்க்கை துணையோட பாசம் அதிகரிக்கும். குடும்ப பொறுப்புகள் காரணமாக சில நேரம் சின்ன சண்டைகளும் வரும். ஆனால் அதெல்லாம் நீண்ட நேரம் நிலைக்காது. வாழ்க்கை துணையோட உடல்நிலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருந்தால் குடும்ப சூழ்நிலைகள் நல்லாவே இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கடக ராசிக்காரங்களுக்கு பெருமை தர தருணங்கள் வரும். அவங்களோட முன்னேற்றம் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அதிக கட்டுப்பாடு போட்டால் அவங்க மனசு தளரலாம். அன்போட வழிகாட்டினா நல்ல பலனும் கிடைக்கும். உடல் நலம் விஷயத்தில் இந்த வருஷம் உணவு பழக்கம் ரொம்பவே முக்கியம். நேரத்துக்கு சாப்பிடாம விட்டால் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வரும். மனசு கவலைப்பட்டால் தூக்கம் கெடும். இரவு நேர சிந்தனை அதிகமாக இருந்தால் காலையில் சோர்வு தெரியும். மனசை லேசாக வைக்கிற விஷயங்களை தேடி போவாங்க. ஆன்மீக விஷயங்களை பார்க்கும்பொழுது இந்த ஆண்டு உங்களுக்கு ஆழமான நம்பிக்கை தரும். பழைய வழிபாட்டு முறைகள், குடும்ப வழக்கம் எல்லாமே மீண்டும் மனசுக்கு நெருக்கமாக தோணும். அமைதியாக இருக்கிற நேரம் உங்களுக்கு பதில் சொல்லும். பிரார்த்தனை மனசுக்கு பெரிய தைரியத்தை கொடுக்கும். இந்த வருஷம் சில நேரம் தனிமையை தேடி போகும் எண்ணம் வரும். அது தவறில்லை. அந்த தனிமை உங்களை உங்களோட நீங்கள் பேசிக்கொள்ள உதவும். எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினச்சி நீங்கள் உங்களை மாற்றிக்க வேண்டாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மனிதர்கள் இருந்தாலே போதும். மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு மனசையும் வாழ்க்கையும் சீர்படுத்தும் வருஷம். மெதுவாக போனாலும் தப்பில்லை, நிதானமாக போனால் போதும். அன்பு, பொறுமை, நம்பிக்கை இதை பிடிச்சிக்கிட்டா இந்த ஆண்டு உங்களை பாதுகாக்க முன்னாடி நடத்தும்னு சொல்லலாம். பாதுகாப்பாகவே முன்னாடி நடத்தும்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்பொழுதுமே மற்றவங்களை நம்பி இருக்கிறத விட உங்களோட வேலைகளை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பொழுதுமே இன்னும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கடகராசிக்காரங்களை பொறுத்தவரையும் குடும்ப விஷயங்களில் மட்டும்தான் இந்த வாட்டி உங்களுக்கு கொஞ்சம் வேலைகளும் செலவுகளும் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது இந்த ஆண்டு. ஆனால் உங்களுடைய வருமானம் பாதி மாதம் போனதுக்கப்புறம், அதாவது ஒரு 3 மாதம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சீராகவே இருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து சேமித்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிறு சேமிப்பே பெரிய வெள்ளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல உணர்ச்சி பூர்வமான வருஷமாக இருக்கும். குடும்பங்களுக்கு மட்டும் லைட்டாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியோடவே இருக்கும். அந்த செலவு கூட உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் எப்பொழுதுமே இனி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஆண்டு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நிறைவேறி உங்கள் எல்லாருக்குமே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். மறக்காமல் எங்கள் சேனலை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கூடவே கமெண்ட்டும் பண்ணுங்கள், நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத. நம்ம அம்மன் rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி.